இப்போ மூணு படத்தில் தனுஷ் கழுத்து கட் பண்ணிக்கிற சீன் பண்ணி அது ஃபேமஸ் ஆகும்னு தெரியும். நான் எப்பயுமே ஆக்டிங்கோட இன்டென்சிட்டி தான் தொடுவேங்க. இதை தொட்டா இது இதாகுன்றது எனக்கு தெரியும்.
நீயா இருக்கக்கூடாது, நாங்கள் தான் அறுத்துக்கணும்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது என்னுடைய தாய் திருநாடு. எங்களிடம் நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாமனா மச்சானா மானம் கெட்டவனே. இப்ப என்னை அடிச்சுட்டு பத்து நிமிஷத்துல அந்த பணத்தை எடுத்துட்டு போற.
ம், வேதாளம் பண்ணுங்க.
தெறிக்க விடலாமா? இப்போ மூணு படத்தில் தனுஷ் கழுத்து கட் பண்ணிக்கிற சீன் பண்ணி அது ஃபேமஸ் ஆகும்னு தெரியும். நான் எப்பயுமே ஆக்டிங்கோட இன்டென்சிட்டி தான் தொடுவேங்க. இதை தொட்டா இது இதாகுன்றது எனக்கு தெரியும்.
இப்போ இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் நீயா இருக்கக்கூடாது, நாங்கள் தான் அறுத்துக்கணும். இதில் சோகமான ஒன்று அழுகிறது மாதிரி. ஆனால் அந்த மாதிரி சோகமாக இருக்கும்போது ஏத்தப்பில் இருக்கிறவங்களுக்கு சிரிப்பு வருது ஏன்? நீங்கள் ஒரு படத்தை சைகையிலேயே பண்ணுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன். நான்
மூன்றாம் பிரேக். தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் மிடில் கிளாஸ் ஆமாம். பட் அதோட உங்களுக்கு தெரியும்ல, விவசாய ஃபேமிலினா என்ன இருக்கும், ப்ராப்பர்ட்டி வயக்காடு எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் பட் வருமானங்கள் வந்து அதுல இருந்து ரொம்ப வராது. ஏதோ படிக்கலாம், இருக்கலாம், நல்லா இருக்கலாம், அவ்வளோதான்.
அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு வேதனை இருக்குமா?
கேள்வி இப்போதான் எல்லாமே மீடியாவில் எழுதி கிளி கிளி இழுக்கிறாங்க. நம்ம என்ன பேசினாலும் இப்போ பயமா இருக்கு வர வர.
இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே ஒரு பெரிய கேஸ்னா எது?
முதுகு தண்டில் அடிபட்டு ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ரெண்டு காலம் வராது சுத்தமாக. காலை தூக்கணும்னா அப்படி விழுகும், இப்படி விழுகும் ரெண்டு காலம். அவரை விடாமல் பிசியோதெரபி பண்ணி பண்ணி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, யூரின் கண்ட்ரோலே வராது, மோஷன் போகிற கண்ட்ரோலே வராது கண்ணு. ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி பேஷண்ட்ஸ், தண்டுவடம், அதுவும் கீழே லம்பார் ஸ்பைன் சொல்லுவோம், கீழே அடிபட்டுச்சுன்னா ரெண்டு கால் வழங்கா போய் படுத்து படிக்க தான் இருப்பாங்க, டிப்ரெஷன் ஆயிருவாங்க. அவங்களுக்கு டெய்லியும் போய் பிசியோதெரபி பண்ணி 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 கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எந்திரிச்சு நடக்கவே ரெண்டு வருஷம் ஆகுங்க. பட் ஆரம்ப கட்ட சிகிச்சை முக்கியம். ஏன்னா ஆரம்பத்தில் தான் நரம்பு கட்டாச்சுன்னா நரம்பு வளரும், அதாவது தண்டுவடத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ ஆரம்ப கட்டத்திலே நான் நல்லா பண்ணிட்டேன்னா அடுத்து கிரௌத் ஆக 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 சூப்பராக வந்து எந்திரிச்சு நடந்து வண்டி ஓட்டிட்டாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஒரு watermelon star, நடிப்பு அரக்கன், அப்படி தான் diwakar-ஐ எல்லாருமே பார்த்துருக்கோம். Diwakar-ஓட பிறந்த ஊர் என்ன? உங்களோட அந்த வாழ்க்கை எப்படி வந்திருக்கு?
சொந்த ஊர் மருகை மதுரைமா, மதுரை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் பக்கத்தில் வெள்ளியங்குன்றம்னு ஒரு ஊர் கிராமம். ஸோ மதுரை கே புதூர் அப்படின்ற இடத்துல கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறேம்மா. என்னோடய ஸ்கூல் லைஃப்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் Saint Mary's higher secondary school, அந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ஸ்கூல் லைஃபு சிக்ஸ்த்துலேருந்து ப்ளஸ் டூ முடிய பெரிய ஸ்கூல், மதுரையிலே நம்பர் ஒன்று. ஸ்டேட் போர்டு தான் நான் இப்போ மதுரையிலே நம்பர் ஒன்று, பயங்கரமாக இருக்கும். ப்ளஸ் கல்ச்சுரல்ஸ்க்கு நம்பர் ஒன்றுமா, யாரும் அடிச்சுக்கிற முடியாது.
என்ன மாதிரியான கல்ச்சுரல்ஸ்?
ட்ராமா, நாடக போட்டி, எஸ்பெஷலி நாடகம் பயங்கர ஸ்ட்ராங்கு. சிங்கிங் எல்லாமே இருக்கும், சிங்கிங் இருக்கும், மோன் ஆக்டிங், தனி நடிப்பு, ட்ராமாவில் எங்கள் ஸ்கூல் தான். ஸ்போர்ட்ஸ்லேயும் நம்பர் ஒன்று, எஜுகேஷன்லேயும் நம்பர் ஒன்று. யாரா டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டுன்னு கேட்டால் எங்கள் ஸ்கூல் தான் இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரும். ஃபுட்பால்லேயும் அப்படி தான். எப்பயுமே மதுரையில் ஃபுட்பால்னாலே எங்கள் ஸ்கூல் தான் வரும். மதுரை சென்ட் மேரிஸ் தான். சில பேர் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்லேருந்து வருவான். எங்கள் இது ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்னா இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு அதுதான் ஒர்க்கு. எங்கள் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் கிடையாது.
உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்டா?
இல்லை, நான் ஸ்போர்ட்ஸ் கிடையாதுமா.
ம்.
சும்மா ஹாஸ்டல், ஸ்கூல் ஹாஸ்டலில் படிக்கிறப்ப கபடி விளாடுவோம். கபடி விளாடுவோம். கபடி உள்ளுக்குள்ளே இது பண்ணியிருக்குமே தவிர தனியாக பிளேயர்னு கிடையாது. மற்றபடி ட்ராமாவில் பிச்சு உதற படிப்பு நல்லா படிப்பாங்கன்னு போட்டி போட்டு படிப்போம், செவத்தில் முட்டி முட்டி படிப்போம், கையில் அது ஒரு வெறின்னு வைங்களேன், நல்லா படிப்போம்.
வெரி
அதே மாதிரி நீங்கள் ட்ராமா ட்ராமாலாம் பிச்சு எரிஞ்சு விடுவோம்.
ம்.
அந்த அந்த பண்ண கலை பாருங்கள், இப்போ எவ்வளோ தூரம் உலகத்துக்கு அது வெளியே கொண்டு வந்திருக்குன்னு.
வந்திருக்கு. டென்த்துலலாம் மார்க் எத்தனைண்ணா? டென்த்து டுவெல்த்தில் நல்ல மார்க், நல்ல ஒரு இது.
ஆனால் நல்ல மார்க் தான்மா, நல்ல மார்க். அதனால தான் ஃபஸ்ட்டு குரூப்பு மதுரை சென்ட் மேரிஸில் ப்ளஸ் ஒன் கிடைக்கணும்னாலே நிறைய மார்க் எடுத்துருக்கணும்.
ம். ம்.
எபோவ் ஃபோர் ஃபிஃப்டி மேலே எடுத்தால் தான் சீட்டே கிடைக்கும்.
ஆ.
காம்படிஷன் ஹெவிமா.
கவர்மெண்ட் காலேஜாவா கிடச்சிது?
அறுபது. ஆ நான் பிசியோதெரபி படித்ததா?
ஆமாம்.
இல்லைம்மா, ஓப்பனாக சொல்கிறேன், டென்த்து படியே நிறைய மார்க்கு நல்லா வந்தேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் கொஞ்சம் அப்படி ஒன்றும் பெருசாக படிக்கல, சீட்டு கிடைக்கல.
படிக்கல. ஏன்?
அது ஒரு பருவம் தான் வைங்களேன்.
ஓ சரி. ஆ.
எல்லாமே இறைவன் கையிலம்மா.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் கடவுள் ஒன்று, எப்போ ஹைப் ஆகணும், எப்போ டவுன் ஆகணும், திருப்பி எப்போ ஹைப் பண்ணணுன்றது கடவுள் கையில் தான் இருக்குது.
அந்த பருவத்தில் க காதல்லாம் உண்டா?
ஸ்கூல் லைஃப் நான் படித்தது பாய்ஸ் ஸ்கூலு.
ம்.
அப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது பொண்ணுக்கிட்ட பேச, நான் காலேஜில் படித்தது என் கிளாஸ்மேட்டை பேசினதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா அம்மா அதை கண்டுக்கல.
ம்.
அதுக்கு முன்னாடி ஊரில் யாராவது கேட்டாடா என்னடா பழக்கம், என்ன பொம்பளை பிள்ளைங்களோட பேசு, மதுரையில் உங்களுக்கு தெரியாதா எப்படி இருக்கும்.
ம். ஆமாம்.
ஸோ அப்படிலாம் காதல் அந்த மாதிரிலாம் இருக்காதுமா. சைட் அடிச்சிருக்கோம், அது உண்மையை சொல்கிறேன்.
ம்.
ஏதாவது பக்கத்தில் கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்குது அப்படின்னா ரொம்ப அழகாக பண்ணோம்னா சைட் அடிப்போம், கிளாஸ் பொண்ணுங்களாம் சேர்ந்து எங்களுக்குள்ளேயே கிண்டல் பண்ணிக்கிறோம்.
ம்.
அதுதான் எங்களோட என்ஜாய்மெண்ட்டு. கொஞ்சம் மீறி கிண்டல் மீன்ஸ் யார் மனசையும் ஹர்ட் பண்ண மாட்டேன். ஏய் மச்சான் பாரு அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஹே எப்படி இருக்க, நீ போட்டிருக்க இது, நான் அந்த மாதிரி தான் பேசுவோமே தவிர யாரையும் ஹர்ட் பண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டோம்.
அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? உங்கள் பேர் என்ன?
அம்மா அப்பாவா?
அப்பா அம்மா. ம்.
ஆ, அப்பா அம்மா இருக்காங்கம்மா, ஊரில் தான் இருக்காங்க.
ம். என்ன பேர், என்ன தொழில்?
அது வேணா நினைக்கிறேன்.
அப்படியா? ஏன்?
இல்லை, ஜென்ரலாக சொல்கிறேம்மா. இப்போ நம்ம மீடியாவில் இருக்கோம், நம்ம வெளியில் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ. ம்.
மேக்ஸிமம் நிறைய பேர் அதை எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்கம்மா. அது டிபெண்ட்ஸ் அப்பான் the அவங்க பீப்புளோட சுதந்திரம்.
ம்.
நம்ம அதனால்
ம். ஒரு எவ்வளோ கஷ்டமான ஃபே கஷ்டப்பட்ட ஃபேமிலியா இல்லை ஓரளவு ஆவரேஜான ஃபேமிலியா?
ம் மிடில் கிளாஸ் ஆமாம், அது நிறைய மிடில் கிளாஸ் ஆமாம், ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நிறைய இருக்கும். பட் அதோட உங்களுக்கு தெரியும்ல, விவசாய ஃபேமிலினா என்ன இருக்கும், ப்ராப்பர்ட்டி வயக்காடு எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் பட் வருமானங்கள் வந்து அதுலேருந்து ரொம்ப வராது. ஏதோ படிக்கலாம், இருக்கலாம், நல்லா இருக்கலாம், அவ்வளோதான். இதே பிஸ்னஸாக பண்ணால் உங்களுக்கு நிறைய வருமானம் இருக்கும். ப்ராப்பர்ட்டிக்கு வந்து வயல் நிலங்கள் இருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கும். பட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை உட்காந்து உழைக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதுக்கு இதுக்கும் சரியாக வருங்கன்னு.
இப்போவும் சொத்து இருக்கா உங்களுக்கு?
ம் ம் ம்
சொத்து எல்லாம் இருக்க தான் செய்யுது. ஓகே. இப்போ அதுக்கப்புறம் எப்படி லைஃப்?
ஃபிசியோதெரபி டாக்டர்மா. நான் ஆக்சுவலாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசை. அதான் நம்ம அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணல. சரி ஓகே, அடுத்து என்ன படிப்போம், இன்ஜினியரிங்கா? இன்ஜினியரிங் தான் எங்கள் அப்பா படிக்க சொன்னார். எனக்கு என்னென்னா எங்கள் சித்தி டாக்டர், சித்தி மாதிரி டாக்டராகி ஆகணும். அவங்க எம்பிபிஎஸ் நல்லா படிப்பேன். ஸ்கூல் லைஃப்லாம் அடிச்சு சயின்ஸ்லாம் யாரும் அடிச்சுக்கிற முடியாது. எங்கள் சாரே எயித்து படிக்கிறப்ப பேர் ஞாபகம் இருக்குமா, இப்போ திண்டுக்கல் சென்ட் மேரிஸில் அவர் இருக்கார். மதுரை சென்ட் மேரிஸில் இருக்கிறப்ப அவர் பேர் ஜான் ஆரோக்கியராஜ், எழுதியே கொடுக்குறாரு.
டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகிறோம், அவ்வளோ மூளை இருக்குது இவனுக்கு, ஒரு பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட்டு எழுதுறாரு அவரே. அந்த பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு. அதெல்லாம் வாங்குறப்ப வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிப்பு பயங்கரமாக படிப்பேன். சப்ஜெக்டில் கொஞ்சம் குறையுங்கண்ண மார்க், அதில் கொஞ்சம் ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி அப்படி எடுப்பேன். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி எயிட் நைன்ட்டி சிக்ஸ் இப்படி தான் எடுப்பேன். சயின்ஸு சோசியல் சயின்ஸு அந்த சப்ஜெக்ட்லாம் பிடிச்ச சப்ஜெக்ட்னு வைங்களே. ஸோ அப்போ இருந்தே வந்து பயங்கரமாக படிப்போம். அந்த படிப்போட மைண்டு நம்ம டாக்டர் ஆகணுன்ற வெறி
இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே ஒரு பெரிய கேஸ்னா எது? இந்த ட்ரீட்மெண்ட் நான் எடுத்து நான் நல்லா ஆகியிருக்காங்க அப்படின்னா?
நிறைய கண்ணு நிறைய கண்ணு முதுகு தண்டில் அடிபட்டு ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ரெண்டு காலம் வராது சுத்தமாக. காலை தூக்கணும்னா அப்படி விழுகும், இப்படி விழுகும் ரெண்டு காலம். அவரை விடாமல் பிசியோதெரபி பண்ணி பண்ணி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, யூரின் கண்ட்ரோலே வராது, மோஷன் போகிற கண்ட்ரோலே வராது கண்ணு. ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி பேஷண்ட்ஸ், தண்டுவடம், அதுவும் கீழே லம்பார் ஸ்பைன் சொல்லுவோம், கீழே அடிபட்டுச்சுன்னா ரெண்டு கால் வழங்காம போய் படுத்து படிக்க தான் இருப்பாங்க, டிப்ரெஷன் ஆயிருவாங்க. அவங்களுக்கு டெய்லியும் போய் பிசியோதெரபி பண்ணி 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 நிறைய இருக்குது. ஸ்ட்ரெச்சிங், ஸ்ட்ரென்தனிங், எங்கள் டெக்னிக்லாம் வெறும் சிம்பிள் எக்ஸசைஸ் கிடையாது கண்ணு. ஸோ அந்த எல்லா டெக்னிக்கும் proprioceptive neuro muscular facilitation technique, என் டெக்னிக்கை கூட மடக்க மடக்க நீட்டுக்கு நீட்டுக்கு நான் லேட்டஸ்ட்டாக போட்டிருப்பேன். ஒரு ஆர்த்தோ டாக்டர் பண்ணி சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, டாக்டர் சந்தோஷ்னு சொல்லிட்டு நல்ல மனுஷன், என்னோட ட்ரீட்மெண்ட் டெக்னிக் இது என்ன டாக்டர் நீங்கள் கேட்குறீங்க, அதை பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருந்தார். ஸோ அது மாதிரி என்னோட டெக்னிக்ஸ்லாம் பண்ணி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எந்திரிச்சு நடக்கவே ரெண்டு வருஷம் ஆகுங்கன்னு. பட் ஆரம்ப கட்ட சிகிச்சை முக்கியம். ஏன்னா ஆரம்பத்தில் தான் நரம்பு கட்டாச்சுன்னா நரம்பு வளரும், அதாவது தண்டுவடத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ ஆரம்ப கட்டத்திலே நான் நல்லா பண்ணிட்டேன்னா அடுத்து க்ரௌத் ஆக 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 சூப்பராக வந்து எந்திரிச்சு நடந்து வண்டி ஓட்டிட்டார். மூணு சக்கர வண்டி தான் ஓட்டினார். பட் அதுவுமே கஷ்டம். அவ்வளோ தூரம் கொண்டு அவ்வளோ நான் பார்த்து பார்த்து பண்ண பண்ண யூரின் கண்ட்ரோல் வந்துருச்சு. அது கண்ட்ரோல் கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. அவர் யூரின் தனியாக போகிற கண்ட்ரோலே ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வயிற்று அமுக்கி அமுக்கி யூரின் வெளியில் எடுப்பாங்கம்மா. ஸோ அந்த மாதிரி டஃப்பான கேசஸ்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே, இந்த பிசியோதெரபிஸ்ட்லேருந்து அப்படி ஒரு ஆக்டராக மாறுறது எப்போ?
ம் அதுதான் கடவுளோடது. ஓப்பனாக சொல்லாது.
எப்போ ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு ஆக்டர்ன்றது நம்ம ஆக்சுவலாக டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் லைஃப்பில் நம்ம ஆக்டர் பண்ணுறோம்ல. நான் ஆறாவது படிக்கிறப்பே மைக்கு பிடிச்சி நாடகம் நடிக்க ஆரம்பிச்சிட்டேங்கன்னு.
நாடகம்? ம்
அப்போயே நாடக போட்டி பேச்சு போட்டி. மதுரைன்றது ஒரு பெரிய கலை, உங்களுக்கு தெரியாது. இயல் இசை நாடகம் வளர்ந்த இடம்.
ம் ம்
அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அதுவும் நான் படித்த கல்வி நிகழ்வு அதை விட உண்மையிலேயே இவ்வளோ கிரெடிட்டும் ஸ்கூலுக்கு தான் போவோம் கண்ணு.
ம்
அப்போவே அதை இயற்கையாக வருது கண்ணு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பார்த்து இன்ட்ரெஸ்ட் வரும்ல.
ம் என்ன ட்ராமா பண்ணீங்க அந்த டைமில் சின்ன வயசு?
எனக்கு அப்படியே ட்ராமா பண்ணணும். எனக்கு நிறைய கண்ணு நாங்களே கதை எழுதுவோமா நிறைய ம வீரபாண்டிய கட்டபொம்மன் எழுதியிருக்கேன்.
குறிப்பிட்டாப்புல ஒரு ட்ராமா ஒன்று பண்ணி காட்டுங்க. ஆ, கட்டபொம்மன்.
கொடிக்காத்த வீரபாண்டிய கட்டபொம்மனா.
ம்
கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது என்னுடைய தாய் திருநாடு. எங்களுடன் நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, யாரிடம் கேட்கிறாய் வட்டி? கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம், நீ கற்றுக் கொடுக்கும் நினைப்பது அறிவீனம். வீரம் மரம். ஓகே,
ஒரு இது ஒரு வீரமாக நல்லா இருந்துச்சு. காதல் மாதிரி ஏதாவது ரொமான்ஸ்
நீங்க தான் என் ரீல்ஸை டெய்லியும் பாக்குறீங்களே, அதிகமாக ரொமான்டிக்
ஆ ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சதுல. டானா டானா டானா.
அது வந்து இது இல்லை இல்லை அதுவுமே ஓப்பனாக சொல்லாக்குன்னு அதில் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்சது காரணம் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்மா.
ம் ம்
நம்ம என்ன பண்ணுறோம்னா ரொம்ப நேரம் நம்ம சாப்பிட பார்த்துருக்கீங்களா?
இது இந்த சீனை குறிப்பிட்டாப்புல இதில் வாட்டர்மெலன் ஸ்டாருங்கிறது தான் அறியப்படுறீங்க.
இது இதுக்கு முன்னாடியே ஃபேமஸ் ம்
அந்த சீன் எடுக்கணும் அப்படின்னு தோணுனது எப்போ?
யதார்த்தமாக பண்ணாதான் அது ஒன்றும் நம்ம தெரியாது.
இவ்வளோ ஹிட் ஆகும்னு தெரியாது.
உண்மையை சொல்கிறேன், நான் எல்லாமே ஹிட் ஆகிறத மட்டும்தான் எடுத்து பண்ணுவேன்.
ம்.
இப்போ மூணு படத்தில் தனுஷ் கொளுத்து கட் பண்ணிக்கிற சீன் பண்ணு, அது ஃபேமஸ் ஆகும்னு தெரியும். நான் எப்பயுமே ஆக்டிங்கோட இன்டென்சிட்டி தான் தொடுவேங்க. இதை தொட்டால் இது இது ஆகுன்றது எனக்கு தெரியும்.
இப்போ இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் நீயா இருக்கக்கூடாது, நாங்கள் தான் அறுத்துக்கணும் அப்படிலாம் வரும். அது எப்படி கடந்து போகிறீங்கன்னு கேட்குறேன்.
கமெண்ட் கண்ணு சினிமாவே கேளு. நீ நீங்கள் சொன்ன மாதிரி டாக்டராக இருக்கிறப்ப சார் வணக்கன்றாங்க. எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் அதுலேருந்து சினிமா இருந்தால் சினிமாலே கேலி கூத்து தானே கண்ணு. கேலி கூத்து கிண்டல் இதெல்லாம் கடந்து தானே போகணும்.
அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு வேதனை இருக்குமா?
கேள்வி வேதனை இல்லை கண்ணு, வளர்ச்சியோட உச்சகட்டமாக அது. எல்லாரும் எரிய மாட்டாங்கண்ணு. யாரும் அதிகமாக வளர்ந்து வரானோ அவனை தான் பிடிச்சி எரியுவான்.
இது வரைக்கும் எத்தனை ரீல்ஸ் நான் பண்ணியிருப்பீங்க இது வரைக்கும்?
வருதேம்மா ஏழாயிரத்துக்கு மேலே போட்டிருக்கேன்ல.
ஆ.
எல்லாம் நம்ம ஏழாயிரத்துக்கு மேலே போட்டது நம்ம ரொம்ப இது பண்ண மாட்டோம்ல, கேர் பண்ண மாட்டோம்ல, டக்குன்னு எடுத்து அப்படியே போட்டு விட்ரு.
இதில் சோகமான ஒன்று அழுகிறது மாதிரி
நிறைய பண்ணியிருக்குமா மூணு படத்தில் தனுஷ் நான் சூசைட் பண்ணிக்கிற சீன்ல இருந்து.
பண்ணுங்க அந்த ஒன்று
அப்புறம் சரி எல்லாம் மூணு மூணு தனுஷே சொல்ல வேணாம். இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த எந்த படம் இருக்குல்ல, உன்னால் தானே நினைத்து நினைத்து பார்த்தேன்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுலெல்லாம் அந்த இது ஸ்டேப் ஒட்டிட்டு
பாட்டு வரும். ஆனால் அந்த மாதிரி சோகமாக இருக்கும்போது ஏத்தப்பில் இருக்கிறவங்களுக்கு சிரிப்பு வருது ஏன்?
ஆக்டிங் அப்படின்னு கலைக்கண்ணு.
ம்.
ஓப்பனாக சொல்லவா, ஆக்டிங் வந்து என்ன ஆகும்னா மூணு டைப் ஆஃப் ஆடியன்ஸ் கிரியேட் ஆவாங்கம்மா.
இல்லை இப்போ ஒருத்தங்க ம்.
இப்போ இது பிஜிஎம்மோட பார்த்தீங்கன்னா உனக்கு அழுகு வரும். அது ஃபீலிங்கோட அந்த ஒரு பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு லவ் பண்ணுறவங்களுக்கு அந்த பிஜிஎம்மோட பார்க்குறப்ப அழுகு வரும்.
ஓ. ம்.
அந்த பிஜிஎம் இல்லாமல் யதார்த்தமாக அவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்காது. அதை பார்க்குறவங்களுக்கு சிரிப்பு வரும், என்னடா அது அப்படின்ட்டு.
ம். ஆ.
அதுதான் ஆடியன்ஸோட வெற்றி. இப்போ பெரிய பெரிய ஹீரோ பண்ணுறதே மூணு டைப் ஆஃப் ஆடியன்ஸ் கிரிவாங்க.
ஆ. ஆமாம்.
என்னடா ஆக்ஷனு பாடுறா, அவன் முக எக்ஸ்பிரஷன்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறானேன்னு ஒரு பக்கம் பார்ப்பான்.
ம்.
ஒரு பக்கம் பார்க்குறவங்களுக்கு சிரிப்பு வரும், டீ பாடுறா அப்படின்ட்டு. அது அவங்கள அறியாமல் வருது.
ம்.
இன்னொரு ஒரு குரூப் ஆடியன்ஸுக்கு எப்படி கிரியேட் ஆகும் அப்படின்னா ஃபீலிங்காகவே அந்த கேரக்டரோட ஒன்றாகி அழுதுருவாங்க.
ம்.
அந்த பிஜிஎம்முக்கு அதுக்கும்
ஒரு மக்களை சந்தோஷமாகவே வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பண்ணுறீங்களா?
நம்ம திறமையை வெளிக்காட்டணும். மக்களை சந்தோஷப்படுத்துறது ஒரு காரணம்.
ம். ம்.
மெயினாக ஒரு மனுஷன் என்ன நினைப்பான், அவனை அவன் டெவலப் பண்ணிட்டு தான் நினைப்பான்.
சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி.
அது இயற்கை தானே. நாடகமே பண்ண போகிறோம்னா சிரிக்க கண்ணு சிரிக்கிறது தான் அதில் ப்ளஸ்ஸே.
ஆனால் அவங்க நீங்கள் திட்ட மாட்டீங்க.
யார நம்ம எதுக்கு திட்டணும்?
அவங்க சிரிக்கிறவங்கள, அந்த கமெண்ட்ஸில் திட்டுறவங்கள கடந்து தான்.
அதெல்லாம் பண்ண பிடிக்கலையா அவங்கள டெலீட் பண்ணி பிளாக் பண்ணிட்டு போயிடுவேன். ஓகேங்களா? அதுக்காக வந்துட்டு அவங்களுக்குலாம் ரிப்ளை பண்ணி அதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஆயிரம் மேலே இருக்குங்கன்னு ஆயிரம் பேர் கமெண்ட் பண்ணியிருப்பான். அதெல்லாம் நம்மளுக்கு படிக்கவே நேரம் இருக்காது. இவங்களுக்குலாம் உட்காந்து ரிப்ளை கொடுத்தனா நீ அடுத்த வேலையை பார்க்க முடியாது.
ம். இப்படி ரோட்டில் பார்க்குறப்ப யாராவது ஒருத்தர், ஏய் நீங்கள் ரொம்ப சூப்பராக நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி புகழ்.
ம் எத்தனை பேர் இருந்தால் உங்கள் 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 இதுக்கு வர்றதுக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு பேர் ரேபிட்டோ டிரைவர் இருந்தாங்கன்னா ஒரு ஃபோட்டோனா முச்சிடுறாங்க. அப்படியே என்னால் இது பண்ண முடியல.
யார் இப்போல்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு கண்ணு. அது அது ஒரு காலம். இப்போ இருக்கிறது வந்து என்னென்னா நம்மளோட ஃப்ரீடமே டோட்டலாக போச்சு. நீங்களே பார்த்தீங்கன்னா என் ஃபோனை என்னால் யூஸ் பண்ண முடியலமா. ஸோ அதிகமான பாப்புலாரிட்டி, அதிக லெவல், எதிர்பார்க்காத லெவல், பெரிய லெவல் ரீச் கண்ணு. திருப்பி சொல்கிறேன், நான் யூடியூபர் கிடையாது, யூடியூப்பில் வீடியோ பாட்டு கிடையாது, டிக்டாக் காலத்துலேயும் கிடையாது. நடிப்புன்ற ஒரு திறமைனால இன்ஸ்டாவில் மட்டும் காமிச்சேன். நான் இன்ஸ்டாவில் வர்றதுக்கு ஒரு காரணம், ஃபஸ்ட்டு எஃபி மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுவுமே லேட்டு தான், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். உங்களை மாதிரி ஒரு பொண்ணு என்னை ட்ரீட் நான் ட்ரீட்மெண்ட் பண்ண பொண்ணு திட்டுது, நீங்கள் இதில் தான் மக்கள் கூட்டம், யூடியூப்பு ஃபேஸ்புக்கெலாம் அவுட் ஆஃப் ஃபேஷனு, நீங்கள் இன்ஸ்டாவில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரீச் இருக்கும், நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு அந்த பொண்ணு சொல்லுது. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நான் இன்ஸ்டாகிராம், ஏன்னா எத்தனை நான் வீடியோ போடுவேன், எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணவே டைம் இருக்காது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒரு நாலஞ்சு தடவை திட்டினதுக்கப்புறம் தான் இன்ஸ்டாவில் போட்டேன், எனக்கு கிளிக் ஆகி போச்சு. போட்ட உடனே
இப்போ ரோட்டில் போகிறவங்க புகழ் நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் சொல்கிறீங்க நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. யாராவது திட்டிருக்காங்களா?
ஆ அதெல்லாம் பண்ணும், அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கம்மா.
அந்த மாதிரி ஏதாவது நடந்தது?
நம்ம போகிறோம் ஓப்பனாக சொல்லவா, எல்லா பக்கம் போக நம்ம என்ன தப்பு பண்ணோம், எதிர்ப்பாளர்கள்னு உருவாகிறதுக்கு காரணம் கிடையாது.
இன் இன்கேஸ் நிறைய எதிர்ப்பாளர்கள் இருக்காங்கல்ல. ம்.
வளர்ச்சி மேலே பொறாமை கொண்டு ஒரு சில நபர்கள் வரலாம்.
அந்த ஒரு சில நபர்கள் ஏதாவது தொந்தரவு பண்ணியிருக்காங்களான்னு கேட்குறேன்.
சி பப்ளிக் ஆடியன்ஸ்லேருந்து வந்ததில்ல கண்ணு.
ஆ அப்படி ஆ
சப்போஸ் ஒரு சேனலோட யூடியூப் சேனலோட கேமராமேன் லேட்டஸ்ட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, டேரக்டாக கிடையாது, அது ஒரு வகையான பொறாமை தான்.
ம்.
அவர் வந்து பேசின விதத்தை பார்த்தீங்களா, அது வந்து யதார்த்தமாக நடந்ததுன்னு வைங்க.
ம். ம். ம்.
முகம் தெரியாத நபர் தானே, நம்ம எங்கேயோ மதுரையில் இருக்கோம், இங்கே நடக்கிற. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிக்கிறாங்கம்மா. ஒவ்வொரு பக்கம் போகிறோம் அப்படின்னா நீங்களே பார்க்குறீங்களா, எத்தனையோ ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறேன், காலேஜஸ்க்கு போகிறேன், பசங்க ஓடியாந்து உயிரை கொடுக்குறானுங்க.
ம். அதுக்கெல்லாம் பேமெண்ட் தருவாங்களா இல்லை நீங்கள் கொடு?
நான் சில க்ரைட்டீரியா எனக்குன்னு வச்சுருக்கேங்க, விளம்பரம் மட்டும் பண்ண மாட்டேன், பெய்டு ப்ரொமோஷன்ஸ் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
மற்றபடி காலேஜுக்கு ஸ்கூலுக்குலாம் போனால் பேமெண்ட் வாங்கிக்கிறேம்மா, ஆனால் பட் கம்மியாக அவங்களால என்ன முடியுதோ டிமாண்ட் பண்ணி வா
ம். பெய்டு ப்ரொமோஷனுங்கிறது ஒரு பிஸ்னஸ் தானே, பண்ணலாமே. ஏன்
பண்ணக்கூடாது. எனக்குள்ள ஒரு கொள்கை கண்ணு, நம்மளை ரசிக்கிற மக்கள்கிட்ட விளம்பரத்தை திணிக்கக்கூடாது,
நல்ல ப்ராடக்டை பண்ணலாம்ல, ஏன் அது அந்த வேண்டாம் அப்படி?
பண்ணக்கூடாது. அதாங்கண்ணே, நீ ஏன் என்னை வந்து என் மேலே ஒரு அன்பாக இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு ஒரு பிஸ்னஸ் பேசுனா நானே அதை அகநாகரிகன்னு நினைப்பேன்.
ம்.
ஒருத்தவங்ககிட்ட பழகுறேன், சார் இது இருக்குது சார், இந்த டைம் இந்த ப்ராடக்டில் இதெல்லாம் நீங்கள் இது பண்ணி கொடுங்க அப்படின்னு கொடுத்தாலே நம்மளுக்கு எரிச்சல் தான் வரும். அது
எப்படி பிசியோதெரபிஸ்ட்டு நடிப்பு எப்படி பிரிச்சுக்கிறீங்க?
எனக்கு பிசியோதெரபிலையுமே பெய்டு ப்ரொமோஷன் வருங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சார் எங்கள் ப்ராடக்ட் சார் இந்த ஒரு மாத்திரையில் வந்து இருபது கீரை கட்டை இருக்கும், இதை உங்கள் பேஷண்ட் கொடுங்கன்னு. எவ்வளோ வந்தது அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி.
ம்.
நம்மளுக்கு டெய்லியும் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவா ஃபீஸ் கொடுக்கவே கஷ்டப்படுறாங்க பேஷண்ட்ஸு.
ம்.
வசதியானவங்களாக இருந்தாலுமே பணம் சும்மா வருது, டெய்லியும் பேமெண்ட் கொடுத்து பார்க்கணும் எவ்வளோ கஷ்டம். அவங்கள்ட்ட போய் இதையும் திணிக்க முடியுமா கண்ணு? சார் நான் சொல்லி அனுப்பிச்சி விட்றேன், இதெல்லாம் எனக்கு வேணாம் சார், இதை பண்ணி கொடுத்தா அவங்கள நாங்கள் அங்கே கூப்பிட்டு போகிறோம் சார், துபாய் கூப்பிட்டு போகிறோம் சார், மலேசியா கூப்பிட்டு போகிறோம் சார், அங்கே பண்ணுங்க சார், அதெல்லாம் என்னால் முடியாது, நீங்கள் போயிட்டு வாங்க.
எப்படி எப்படி பிரிச்சுக்கிறீங்க?
அப்போ இருந்தே ஒரு நேர்மை. அதே மாதிரி ஸ்கேனர், அதை இன்னொன்று சொல்ல வரேன், ஸ்கேனுக்கு எழுதுனா எங்களுக்கு கமிஷன் கமிஷன் நான் எழுதிருவேன், நான் வேணாம் சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ எழுதுனோம்னா அவங்களுக்கு இருக்கும் இல்லையா, எழுதுவேன்.
பிசியோதெரபிஸ்ட்டு நடிப்பு இதெல்லாமே எப்படி பிரிச்சுக்கிறீங்க?
ஏன்னா பேஷண்ட்ஸ் பாவங்கண்ணே, அவங்களுக்கு நம்ம ஃபேவர் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க நம்மளுக்கு ஆயிரம் பேஷண்ட்ஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம நேர்மையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது if we are satisfying one பேஷண்ட்னா it will give more cases, not only for medical profession கிடையாது, எல்லாத்துக்குமே சேம். ஒரு கிளைண்ட்டை சாட்டிஸ்ஃபைட் பண்ணோம்னா ஒன்று நூறாக்குவான்.
எப்படி நடிக்க போயிட்டா ஹீரோவாக நடிக்கணுமா இல்லை காமெடியனா?
ஆக்சுவலாக கதைக்கு நாயகனாக இருக்கணும்னு ஆசைமா. அதாவது காமெடி மீன்ஸ் அது தப்பான விஷயம் கிடையாது கண்ணே, நம்ம அதிகம் நம்ம ரோல் இருக்கணும். ஒரு இதில் ப்ளே பண்ணோம்னா நம்மளோட இது அதிகமாக வரணும், அது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை இல்லை. அதுக்கு ஃபுல் குவாலிட்டியான ஆள்மா நம்ம.
யார்
இப்போ நடிப்பு தான் உங்களுக்கு முழு நேரம் இதுவா அப்படி தான் பார்க்க போகிறீங்களா இல்லை?
அதாவது ஓப்பனாக சொல்லாக்கன்னு எதையுமே நான் திட்டம் போடலை. எல்லாமே கடவுள் கொடுத்த பாதையில் நான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். எல்லாமே கடவுள் போன ட்ராவலில் தான் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதுவே ஒரு நல்ல தொழில் தானே டாக்டருங்கிறது, பிசியோதெரபிஸ்ட்டுங்கிறது.
ஆமாம், இதான் கடவுள் கொடுத்த வழி இல்லை கண்ணு.
மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு ஒரு லைஃப் நீங்கள் அப்படியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கலான்னு ஆசைப்பட்டீங்களான்னு கேட்குறேன்.
அப்படியே ஓப்பனாக சொல்லவா கண்ணு, இதுவும் தப்பு இல்லைல்ல. சரி, ஒரு உண்மையை சொல்லவா, நான் படித்த பிசியோதெரப்பி எங்கே போனாலும் சமாஜத்தில் டாக்டர் திவாகரன்றான்.
ம் ம்
எவ்வளோ பெரிய விஷயம். எல்லா மா எங்கே போனாலும் இப்படி குழந்தை நீங்கள் டாக்டர் திவாகர் தானேன்னு கேட்குது. இப்போ
எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு? டாக்டர் திவாகரனும் நடிப்பு அரக்கன் திவாகரனும் ரெண்டுல உங்களுக்கு பிடிச்சது?
ரெண்டும் தான், ரெண்டும் தான், ரெண்டு இல்லை கண்ணு. ஓப்பனாக சொல்லவா, நம்ம டாக்டர்ன்றதை நம்ம நடிப்பு போய் எல்லா பக்கமும் ரீச் பண்ணுது. ரெண்டு கண்ணு மாதிரி தான், ஒரு கண்ணை கொடுத்துட்டு ஒரு கண்ணை வச்சுட்டு பண்ணி யாருமே சொல்ல மாட்டான். நம்ம டாக்டர்ன்றதை இந்த நடிப்பு கொண்டு போய் ரீச் பண்ணி கொடுக்குது இல்லையா எல்லா பக்கமும். ஓ, ஃபிசியோதெரபி டாக்டர் நம்ம நம்ம ப்ரொஃபஷனுக்கு சேர்த்து இது ஒரு வகையான பப்ளிசிட்டி.
இப்போ நடிப்பு நிறைய பார்த்துருக்கோம், ரீல்ஸில் பார்த்துருக்கோம்.
ம்
இந்த ஃபைட்டு அந்த மாதிரிலாம்
இந்த ஃபைட்டு நிறைய ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்கேனே. ஃபைட்லாம் நிறைய பண்ணி ஆ ஆ போட்டிருக்கேம்மா.
இப்போ இருக்கா? அந்த மாதிரிலாம் இரு போட்டிருக்கீங்களா? ம்
ஃபைட்லாம் பண்ணி இது பண்ணி அதெல்லாம் பண்ணி நிறைய போட்டிருக்கோம். நான்
ஏதாவது ஒன்று உட்காந்து ஏதாவது ஒரு ஃபைட்டு இப்போ தடுக்கிற மாதிரி.
ஃபைட் பண்ணால் லேட்டஸ்ட்டாக இந்த இது போட்டிருந்தோம். இந்த படத்தில் பவானி சார், இது மாஸ்டர் படத்தில் பவானி சீன் பண்ணி போட்டிருந்தோம்.
ம் ம் போடுங்க.
அதில் என்னமோ பண்ணியிருந்தோம். என்ன வாத்தி பவானினா சும்மா கிடையாது. சாரி, அந்த டைலாக்ஸ் இல்லை, வேறு சொல்லியிருந்தேன்.
ம் ம்
இப்போ என்னை அடிச்சுட்டு பத்து நிமிஷத்துல அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறேன்.
ம் சூப்பர்.
அந்த மாதிரி ஒரு நிறைய போட்டிருக்கோம். அது அது போட்டிருக்கோம், டான்ஸ் போட்டிருக்கோம், ஆல்பம் சாங் ரெண்டு கர்நாடகாவில் கூட்டி போய் ஆல்பம் சாங் பண்ணாங்க கிட்ட நம்மளை.
இப்போ இந்த மாதிரி ஒரு படம். ம்
கர்நாடகா ஆல்பம் சாங்.
இப்போ ஒரு இது வரைக்கும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் சினிமாவில். இந்த படம் நான் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா என்ன படம்?
நம்ம எல்லா கேரக்டருக்குமே சூட் ஆவோமா. அதாவது என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நான் டக்கு டக்குன்னு நடிச்சுட்டு வந்துடுவேன். அதுவும் அவங்களுக்கு வேண்டியதை நம்ம உழைப்பு. சில இது நம்ம தப்பு பண்ணாலுமே அவங்க டேரக்டர் கைடன்ஸில் போகிறப்ப அது கரெக்ட் ஆகிக்கிறோமா.
இல்லை, இது வரைக்கும் வந்த படத்தில் இந்த படத்தை நான் நடிச்சிருந்தா இன்னும் இவரை விட நான் சூப்பராக பண்ணியிருப்பேன் அப்படின்னா.
யூஸ்ஃபுல்லாக நான் அதிகமாக படம் பார்க்க மாட்டேன்.
ம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு படம் கஜினியே பண்ணியிருக்கலாமோ?
ஆ கஜினி கூட பண்ணிடலாம், நல்லா ஏற்ற ஆள் தாம்மா.
ம்
அதுக்கெல்லாம் அதான் சீரியஸான கேரக்டர், டஃப்பான கேரக்டர்லாம் நல்லா நம்மளுக்கு செட் ஆகும்.
ம் அது டபுள் ரோல்.
அதில் அந்த கஜினி சீரியஸாக இருக்க கஜினி, ஆ அதான் தான் சீரியஸான டபுள் ரோல் இல்லை, சிங்கிள் ரோல் தான்.
ம்
பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் அவர் அப்படி இருப்பார், அந்த சீரியஸாக இருப்பார் பாருங்க.
ஆ அதுதான்.
அந்த அந்த மாதிரி ரோல்லாம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வெரைட்டி ரோல் வரப்பெல்லாம் நம்ம எக்ஸ்பிரஷன்ஸ் பயங்கரமாக இருக்குமா.
இப்போ இப்போ படத்துக்காக இப்போ மொட்டை அடிக்க சொன்னாலோ அந்த மாதிரிலாம் பண்ணுனா பண்ணுவீங்களா இல்லை?
ஆமாம்மா, படத்துக்கு கேரக்டருக்கு ஏற்றாப்புல மாறி தானே கண்ணு ஆகணும்.
ம்
ஏங்கண்ணே லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்களா, சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள் அண்ணே. இப்போ நான் வந்ததே வெறும் டென் மந்த்து தாம்மா.
ம்
டென் மந்த்தில் போய் அஞ்சு படம் நடிச்சு இப்போ ஆதித்யா டிவி சேனலில் மகா நடிகன் அப்படின்ற ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருக்கேன், போய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு அது நகா மகா நடிகன் நான் நான் இது ஆமாம், அதை நான் கேட்டால் நான் தான் ப்ரோக்ராமே.
அது என்ன ஷோ? மகா நடிகன் நீங்கள் ஆங்கராக பண்ணுறீங்களா?
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நடிகை பாசன் இருந்துச்சு. இவங்க போய் மக்கள் நடிக்க சொல்லுவாங்க. இப்போ நான் போய் ஒவ்வொருத்தவங்க நடிச்சு காட்டுவேன், அது என்ன படம்னு சொல்லணும். டக்குன்னு இப்போ அப்போ என்ன பண்ணுறாங்க, வசூல்ராஜா எம்பிபிஎஸ் அவங்க படமாக கொடுப்பாங்க. ஆதித்யா டிவினா சன் பிக்சர்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இதை பண்ணி காட்டுங்க வசூல்ராஜா எம்பிபிஎஸ், அதில் அப்படி பண்ணுறாங்களா, வாங்க வாங்க, இது என்ன கலாச்சாரம், நானும் டாக்டர் தானே. டக்குன்னு ரோட்டில் நின்று டிஷர்ட் அவுட்டு எல்லாத்தையும் பண்ணி காட்டுறேன்.
ம்
வசூல் ராஜா எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ் அப்படின்னு.
இப்போ நீங்கள் எனக்கு தெரியாத நமக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் ஒரு படத்தை சைகையிலேயே பண்ணுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன், நான் பார்ப்போம்.
இல்லை ஜென்ரலாக சொல்ல வரேன். இது வேற கண்ணு, இதுக்கு ஆக்டிங் சம்மந்தம் கிடையாது, அது வேற அது வேற.
ம் சம்திங் நான் கண்டுபிடிக்கிறேன். அது கேம் மாதிரி.
இது ஒரு கேம் மாதிரி, நீங்க சொல்றது ஒரு கேம் மாதிரி.
நீங்கள் ஒரு படத்தை சூஸ் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டுபிடிக்கிறேன். ஒன்று எங்களுக்கு ஆ உங்கள் நடிப்புலேயே நீங்கள் இருக்கணும், நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஒரு படத்தையா சைகையில தான் பண்ணணும்.
சைகையில் தான் பண்ணணும். இது என்ன படமாக இருக்கும் அப்படிங்கிறது.
டைலாக் எல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்களா நீங்க?
ம் அப்போ அதான் ட்ரை, அதுதானே ஷோ. பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
சரி பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் பண்ணுவோம்.
ம் வேறு வேறு அந்த படத்துலேயே வேறு ஏதாவது ஒரு சீனு.
அது கொஞ்சம் மிடில் கிளாஸ் படம். வேணுமா க்ளூ கொடுக்குறேன். கமல் சார் படம் அது.
கமல் சார் படம் ஆள வந்தானா? தெனாலியா?
இல்லைம்மா, மூன்றாம் பிறை.
மூன்றாம், ஓ மூன்றாம் முறையா?
பழைய படமாக போச்சு. ஆமாம்,
பழைய படம். இன்னும் கொஞ்சம் ரீசெண்டான ஒரு படம் ஏதாவது சார்?
அதான் நான் ரொம்ப படம் பார்க்க மாட்டேன்ல. அதெல்லாம் நிறைய சினிமா தேட்டர் படங்கள் அதுக்கான வாய்ப்புகள் இல்லைம்மா.
ஆ ஏதாவது. ம் அப்போ
வீட்டு வேலை, அம்மா வீடு வேலை, நடி சினிமாவுக்கு நடிப்புன்ற திறமை தேவையே தவிர அதிக படங்கள் பார்த்துருக்கணும் தேவையில்லை இல்லையா?
ம் ஒருவேளை சினிமா பார்த்துருந்தா கூட அவரோட நடிப்பு சாயல் வந்திருக்கும். அதனால நீங்கள் தனித்துவமான நடிகராகவே விளங்கிட்டீங்கன்னு.
ஓப்பனாக சொல்லுவாங்க, நான் இவங்கள மாதிரி பண்ணுறேன் அவங்கள மாதிரி பண்ணுறேன், சீன்ஸை தான் நான் பார்ப்பேனே தவிர அவங்கள மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு இண்டிவிஜுவாலிட்டி இருந்தால் தான் அவங்க டெவலப் ஆவாங்கம்மா.
ம்
நான் அவங்கள மாதிரி பண்ணுறேன், சில விஷயங்களை அவங்கள பார்த்து செய்யலாம்.
ம்
அது மாதிரி நான் நிறைய நடிகர்களை பார்த்துருக்கேன். சில விஷயங்கள் நாகேஷ் சார் சந்திரமுகியில் பண்ணியிருப்பார்ல, ரஜினி சார் பண்ணியிருப்பார் இல்லையா, பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பண்ணுவாங்களே, அது பழைய படத்தில் பார்த்துருக்கேன். நாகேஷ் சார் சூப்பராக பண்ணியிருப்பார். அதோட உல்ட்டா இது மாதிரி தெரியுது. நிறைய பழைய பழைய படங்களை சின்ன சின்ன சீனை ரீக்ரியேஷன் பண்ணி எடுத்து அப்படி இப்படி ஒன்று ரெண்டு அப்படி பண்ணால் பரவாயில்ல, எல்லாமே அடுத்தவங்கள பார்த்து இண்டிவிஜுவலாக பண்ணோம்னா அது செட் ஆகாதுமா.
இப்போ நீங்கள் ஒரு நிறைய நடிகர்களை இமிட்டேட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இமிட்டேட் பண்ணி பண்ணுறீங்கல்ல, இனி ஃபியூச்சர் அதே மாதிரி ஓன் ஸ்டைலில் பண்ணுறீங்களா?
ஆ அதான் சொல்கிறேன் இல்லையா, இமிட்டேட்னு பண்ண மாட்டேங்கண்ணே, எல்லாமே என்னோட ஓன் ஸ்டைலில் தான் பண்ணுவேன்.
இனி வருங்காலம் உங்களை உங்களோட நடிப்பு பார்த்து ஒருத்தங்க பின்தொடருவாங்க நம்பிக்கை இருக்கா?
ஒரு விஷயம் இருக்குது கண்ணு, நடிகர் அப்படியுமே நிறைய பேர் கேவலமாக பேசுகிறாங்க. நடிகர்களுமே அவங்களோட சொந்த கதை இல்லை இல்லை, டேரக்டர் எழுதுறாங்க, ஆக்ட் பண்ண சொல்கிறாங்க, சொல்கிறாங்க, பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ம் ஆ நடிச்சு ம்
அந்த சீனை என்ன பண்ணால் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாரும் பண்ணுறாங்க. சில பேர் பண்ணுறது தான் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது, மக்களுக்கு பிடிக்குது, இவங்க இந்த பார்வையில் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ஏதோ கேட்க வந்தீங்களே,
அதுதான் இப்போ.
உங்களோட நடிப்பை வேற யாரும் ரீக்ரியேஷன் பண்ணுவாங்களான்னு கேட்குறீங்களா?
ஆஹா இப்போ இதுக்கப்புறம் வர ஜெனரேஷன், இப்போ நீங்கள் ஒரு நடிகரை பார்த்து நீங்கள் நடிப்பு பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி செஞ்சீங்கன்னா ஃப்யூச்சரில் இனி வர இளைஞர்கள் உங்களோட நடிப்பை அவங்க பின்தொடருவாங்கன்னு நம்பிக்கை ஆசை இருக்கான்னு கேட்குறேன்.
இப்பயே பண்ண ஆரம்பிச்சு கண்ணு, இப்பயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கம்மா.
அப்படியா?
இப்பயே என்ன பண்றாங்க எல்லாரும் பாருங்க, என் ஐடி குலா கொடுத்துருக்காங்க பாருங்க, டாக்டர் diwakar challenge. எல்லா பசங்கள்லாம் ஆக்சுவலாக நான் என்னோட ஓன் ஸ்டைல் பண்ணுவேன்ல, இப்படின்னு அதை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் பசங்க அப்படின்றானுங்க, இப்படின்றாங்க. அப்புறம் என்ன சொல்ல வர்றது, நம்ம பேசுவோம்ல, பேசுறது முத கொண்டு தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதை டக்குன்னு வாய்ஸ் கிளிப்பிங் போய் நம்ம வாய்ஸை போட்டு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, நடிப்பு அரக்கன்றாங்க. ஒன்றா ரெண்டா நான் பாட்டு பாடியிருக்கேன்ல, என் பாட்டை எடுத்துட்டு அவங்க ரியாக்ஷன் கொடுக்குறாங்கம்மா. மியூசிக் எதுவுமே இல்லாமல் ஒரு பாட்டு பாடி ஏ பெண்ணே என் நெஞ்சில் சாய்ந்து சாய்கிறாய் நான் ஓன் வாய்ஸில் பாடி போட்டிருந்தேன். அதை ஒரு பையன் மிமிக்கு இது போட்டு டப்பிங் போட்டு அவர் வாய்ஸில் பண்ணுறாரு. பண்ணால் என்னடா நம்ம வாய்ஸாக இருக்கே அப்படின்னு பார்த்தோம். அது மாதிரி இப்போவே மக்கள் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் நிறைய பாருங்கள், டாக்டர் diwakar challenge போட்டிருப்பாங்க, குடும்பத்தோடு அவங்க உட்காந்து அந்த மாதிரி என்ன இப்பயே நம்ம அதை பண்ணிட்டாங்கன்னு இன்னும் பிக் ஸ்க்ரீனில் வர்றப்ப கூட வரும்.
அலைப்பாயுது மாதவன் ரேஞ்சுக்கு நீங்கள் ஒரு ஆக்டராக இருக்கீங்க. ஒரு ஹீரோயின், இந்த ஹீரோயின் போட்டால் எனக்கு சூட்டாக இருக்கும் அப்படின்னா
அதாவது இருக்கிறத விட்டுக்கிட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற கதை.
இல்லை, இன்கேஸ் அந்த மாதிரி சேம் அலைப்பாயுதே படம்.
எனக்கு இவ்வளோ சம்பளம் வேணும்னு நம்ம திறமைக்கு கேட்கலாம், தப்பு கிடையாது.
ம் இல்லை, ஒரு இப்போ சூர்யா ஜோதிகா மாதிரி ஒரு பேர் பார்க்க முடியாது.
இவங்க தான் ஹீரோயினாக வரணும்னு கேட்கறது நம்ம
விஜய்க்கு எத்தனை ஹீரோயின் வந்தாலுமே சிம்ரன் தான் அவங்களுக்கு ஈக்குவலான ஆள் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களே, இந்த மாதிரி எனக்கு இந்த ஹீரோயின் வட வட மாவட்டமாக கூட இருக்கலாம், இந்த ஹீரோயின் எனக்கு ஓரளவு ஜோடியாக இருக்கும்ட்டு
அதாவது அதெல்லாம் நைன்டிஸில் கண்ணா அப்படிலாம் ஓப்பனாக சொல்லவா, அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு நாள் கூட நினச்சது இல்லை. இன்னும் நம்ம தமிழை திறமைக்கே பிளாட்ஃபார்ம் கிடைக்காம இருக்குது, கேரக்டர் கிடைக்காம இருக்குது, இருக்கிறத விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். சம்பளம் எனக்கு இவ்வளோ வேணும்னு கேட்கலாம், எனக்கு நடிப்பு திறமை இருக்கு எனக்கு வேணும்னு கேட்கலாம். இவங்க இவங்களை என்ன பேர் போடுங்கன்னு சொல்கிறது அநாகரிகம்.
எவ்வளோ டிமாண்டாக கேட்கலாம்,
ஆ ஓரளவுக்கு நல்லா திறமைக்கு ஏற்றாப்புல சேலரி.
எவ்வளோ கேட்பீங்க ஒரு படம் பண்ணுறது? ஒரு லட்சத்துல
இப்போ தான் எல்லாமே மீடியாவில் எழுதி கிளி கிளி கிழிக்கிறாங்க. முப்பது லட்சம் இல்லாமல் நல்ல சம்பளம் வேணும்னு தான் கேட்டேன்.
லட்சத்துலையே
ஒரு ஒரு குரூப் என்ன பண்ணிட்டாங்க, diwakar முப்பது லட்சம் இருந்தால் தான் நடிப்பார் அப்படின்றாரு. ஒரு சில பேர் ஐம்பது இன்னும் கொஞ்ச நாள் போனான்னா ஒரு ஓடி இல்லாமல் நடிக்க மாட்டான்றதும் போயிடும். வேலை நம்ம என்ன பேசினாலும் இப்போ பயமாக இருக்குது வர வர. என்ன பே அதுவும் வளர்ச்சியோட ஒரு உச்சக்கட்டம் தாங்கன்னு.
கடைசியாக ம் உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஆக்டர், பிடிச்ச ஆக்ட்ரஸ்னால் யார்?
சா நிறைய பேர் பிடிக்குமா நம்மளுக்கு. தனுஷ் அண்ணா பிடிக்கும்.
ம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அஜித் சார் ஃபேன் தான். அஜித் சார் தான் ரொம்ப பிடிக்கும்.
ம் ஆனால் அவரோட ரீல்ஸ் நீங்கள் நிறைய பண்ண மாதிரியே தெரியல.
அவர் படம் அந்த தீனா ஏன் பண்ணுவாங்கன்னு இந்த படம்
ம்
அந்த சினிமா முக்கியமான ஆக்டிங்காக எடுத்து போட்டிருப்பேன். அது
ம் ம் வேதாளம் பண்ணுங்க.
வேதாளமா சிரிப்பார்ல தெறிக்க விடலாமா?
ம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.